ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக தான் இருக்குது. கடந்து வந்த பாதைகள் வேணால் கஷ்டமாக இருக்கலாம், இனி வரக்கூடிய பாதைகள் அத்தனையும் சிறப்பான பாதைகளில் தான் இருக்குது. நாம் இப்போ கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்கள் எப்பப்படி கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் துலாம் ராசி மற்றவர்களுக்காக உழைத்தது தாங்க ஜாஸ்தி. குடும்பத்திற்காக நிறைய இழந்திருப்பீங்க, குடும்ப உறவுகளுக்காக நிறைய விட்டு கொடுத்துருப்பீங்க, குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடியவர்களாக து துலாம் ராசி இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலம். அந்த குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க உங்களுக்கு இறைவன் எப்பொழுதும் துணையாக தாங்க இருந்திருக்காரு. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியா போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சி இவ்வளோ நாள் காலத்தை கடத்திருந்தாலும் சில சமயங்களில் உங்களையும் மீறி நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சிருப்பீங்க. இது வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை கொடுத்துருப்பாங்க. இது நாள் வரைக்கும் நண்பர்களாகவும் உறவினர்களாகவும் இருந்து நிறைய இடத்துல உங்களுக்கு தோல்வியை காமிச்சதுனால இன்றைய வரைக்கும் அதிலிருந்து வெளியே வர முடியாம சிக்கி தவிக்கிறீங்க. மன உளைச்சலுக்கு அதிகமாக இருப்பீங்க. தேவையில்லாத மன உளைச்சல்கள், தேவையில்லாத நம்பிக்கை துரோகங்கள், எவ்வளோ விட்டு கொடுத்தும் இன்னைய வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை மட்டுமே காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு இனி கிரக நிலவரம் எப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதனால வரைக்கும் கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சிடுச்சு, உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துருச்சு. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பாடங்களை நீங்கள் அனுபவிச்சிட்டீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கான வாழ்க்கை எப்படி வாழணும், வெற்றின்னு ஒன்று அடையணும்னா ஒரு சிலதை கற்றுக்கிட்டு வரணும். அதற்கான காலத்தை தான் நீங்கள் வந்து இப்போ வந்து வந்திருக்கிறீங்க. இப்போ வெற்றிக்கான பாதையை நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்களுக்கு கிரக பலன்களை பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து தொழில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி, பண வரவு, புகழ், அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுக்குறாருங்க குரு பகவான். இது நாள் வரையும் பட்ட பாடுகளுக்கு குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருங்க. இறைவனோட அருள் இருக்கிறதுனால தான் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். கஷ்டத்துலேயும் கஷ்டம். அந்த ஒரு சில விஷயங்களுக்கு இறைவன் கொடுக்குற கிஃப்ட் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்து மறுபடியும் நிமிர்ந்து நிற்க வைப்பதற்காக செய்யக்கூடிய வேலைகள் தாங்க இதெல்லாம். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். தொழில் வளர்ச்சி, இது நாள் வரைக்கும் தொட்டது எதுவுமே சரியாகாம இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு இடத்தில் நீங்கள் செய்த வேலைகள் அத்தனையும் எப்படி இருந்திருக்கும், தடைப்பட்டு போயிருக்கும். எவ்வளோ முயற்சி பண்ணுவீங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த இடத்துலலாம் மனம் பலகீனமாக இருப்பீங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க குரு பகவான் கொடுக்குறாரு. நல்ல இடத்துல, நல்ல அம்சமான இடத்துல இருக்கார்.
பண வரவு ஏற்படுது, பொருளாதார மாற்றம் ஏற்படும். செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். புதுசாக நான் வேலை செய்ய தொடங்க போகிறேங்க இப்போதான் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் மட்டும் பார்த்துக்கிட்டா போதுங்க, வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண உறவுகள் கண்டிப்பாக கிடைக்கிது. புதிய உறவுகளை ஏற்படுத்தி விடுறார், புதிய நண்பர்களை ஏற்படுத்தி விடுறார். மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போறாருங்க. இது நாள் வரைக்கும் ஒரே துக்கம் கவலைலாம் இருந்தது, இப்போ மாறும். மாறத்துக்கான அமைப்பில் இருக்கீங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. மேற்கல்வி போகக்கூடிய பிள்ளைகள் நல்லா போவீங்க. அதே போல் எந்த படிப்பு படிக்கணும்னு முடிவு பண்ண வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதை தெளிவாக நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். இப்போ அதற்கான காலகட்டத்தில் நிறைய துலாம் ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. எந்த இடத்துல படிக்கணும், எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இது கரெக்டான ஒரு இடம். நீங்கள் சரியாக கையாளும் விதத்தில் கையாண்டா போதுங்க. யோசித்து செயல்படுறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய நற்பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கார். சூரிய பகவான் நிறைய நற்பலன்களை கொடுக்குறார். தந்தை வழி உறவுகளால் சப்போர்ட் ஏற்படுதுங்க. இது நாள் வரைக்கும் தந்தை வழி உறவுகளால் சப்போர்ட் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இப்போ கிடைக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு சப்போர்ட் ஏற்படுது. அதே போல் பேர் புகழ் ஏற்படும். செய்யக்கூடிய இடத்துல எந்த வேலை எங்கே செய்தாலும் உங்களுக்கான பலன்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. இனிமேல் உங்களுக்கானது உங்களுக்கு தான். இது நாள் வரைக்கும் நீங்கள் செஞ்ச வேலையை யாரோ செஞ்சதா சொல்லிட்டு பேர் வாங்கிட்டு போயிருப்பாங்க. இனி உங்களுக்கான வேலைக்கு நீங்கள் உங்களோட அங்கீகாரம் முழுசாக கிடைக்குதுங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்துக்கு சொந்தக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். கௌரவமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் வருதுங்க. தன்னால் ஒரு கௌரவம் கிடைக்கும். எவ்வளோ பேருக்கு விட்டு கொடுத்துருப்பீங்க, எவ்வளோ பேருக்கு பொருளாதாரத்தை கொடுத்துருப்பீங்க, எத்தனையோ பேரை வாழ வச்சுருப்பீங்க, எத்தனையோ பேருக்கு படிப்பு செலவுக்கு பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ அதற்கான வெளியவே தெரிஞ்சிருக்காது. இப்போ தெரியும். இப்போ நீங்கள் எது செய்தாலும் மற்றவர்களுக்கு தெரியும். செய்யக்கூடிய வேலைகள் அத்தனையும் சிறப்பாக இருக்குதுங்க. நீங்கள் பார்த்து நிதானமாக மட்டும் இருந்தால் போதும். இந்த கிரக நிலவரங்கள் உங்களை எங்கே கூட்டிட்டு போயிட்டு நல்ல இடத்துல உட்கார வைக்கணுமோ இறைவன் அதுக்கு உங்களுக்கு துணையாக இருக்கார். உங்கள் குணத்துக்கு நீங்கள் செய்த புண்ணியம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் கொஞ்சம் சுமாரான பலன் தாங்க கொடுக்குறார். சந்திரன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன் தான் கொடுக்குறாரு. பெரிய பலன் கிடைக்கல. காரணம் என்னன்னா மனது ரீதியாக உங்களுக்கு பழைய ஞாபகங்களை ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே இருப்பார். போனது வந்தது நடந்தது அதே தான் ஞாபகம் இருக்கும். புதுசாக என்ன பண்ண போகிறோம் ஏது செய்ய போகிறோன்ற ஒரு எண்ணமே வராமல் சிந்தனையே வராமல் மனசுக்குள்ளே இந்த போட்டு அமுத்திக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ எப்படி இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கிறதுக்கான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கணும். இல்லைன்னா மன அழுத்தம் ஏற்பட தான் செய்யும்.
ஏதோ இடத்துல எங்கேயோ சின்னதாக தப்பு பண்ணியிருப்பீங்க, அதையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அது கூட உங்களால் செய்திருக்க முடியாது, மற்றவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையால் நீங்கள் அதை வந்து செஞ்சுருப்பீங்க. உடனே நீங்கள் தான் பண்ணிட்டா மாதிரி அதை போட்டு மனசுக்குள்ளே போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுவீங்க. நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க. சந்திரன் உங்களுக்கு சரியாக இல்லைனாலும் நீங்கள் அதை சரியாக அமைச்சிக்கிட்டா போதும், அதால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்காருங்க, பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. சுக்கிரன் மட்டும் நல்ல இடத்துல இருந்தாலே போதுங்க, பொருளாதார மாற்றம் தன்னால் வந்துடும். உங்களுக்கு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது உங்களுக்கு பெரிய விஷயம். சுக்கிரன் எப்பொழுதுமே சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பார். இதுலேயும் இப்போ கிரக நிலவரப்படி பார்த்தாலும் உங்கள் ராசிக்கு அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. பெரிய மாற்றத்தை இப்போ ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. நீங்கள் அதை எப்படி பயன்படுத்திக்கணுன்றதை மட்டும் பாருங்கள். அதாவது விரயம் இல்லாத பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இதை விரயம் பண்ணிக்காமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது சரியான அமைப்பில் கொண்டுட்டு போயிடுங்க, நல்ல அமைப்பில் கொண்டுட்டு போங்க, சேமித்து வைக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதற்கான சூழ்நிலை இப்போ இருக்குது, பார்த்து நிதானமாக செயல்படுறது உங்கள் கையில் இருக்குது. அதே போல் உற்றார் உறவினர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்குறார். ஜாக்கிரதை. பொருளாதாரம் வரா மாதிரியே உற்றார் உறவினர்களும் வருவாங்க. வரும்பொழுது என்ன செய்யணும், ஏது செய்யணும், எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரே நாளில் கொடுத்துட்டு வெறுங்கையோடு நிற்கிறதெல்லாம் நீங்கள் நிறைய செஞ்சுருப்பீங்க ஏற்கனவே. உங்களுக்கு இல்லைனாலும் மற்றவங்களுக்கு தான தர்மம் கொடுக்கறதுல பெரிய அளவுக்கு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் செய்யாமல் இப்போ தா தப்பிச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகள் போதுங்க. இதுக்கு வரைக்கும் க பட்டுட்டீங்க. இதுக்கு மேலே பணத்தால் கஷ்டம் வராத அளவுக்கு நீங்கள் தான் நடந்துக்கணும். சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதை கெட்டியமாக பிடிச்சிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. செவ்வாய் ஓரளவுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறாரு, நல்ல பலன் கொடுக்கல. ரத்த பந்த உறவுகளால் ஏதாவது பிரச்சனை வரா மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் அமைதியாக போயிடுங்க. வரும்னு சொல்ல முடியாது, வராதுன்னு சொல்ல முடியாது, அந்த நிலைமையில இருக்குது. திடீர்னு ஏன் வருதுன்னே தெரியாமல் வந்துடும். அதெல்லாம் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ரத்த பந்த உறவுகளால் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதே போல் பேசும்பொழுது நிதானமாக பேசுறீங்க, தேவையில்லாத எதையும் பேசுறாதீங்க, சங்கடத்தை ஏற்படுத்திடும். கடைசி வரைக்கும் வரக்கூடிய உறவுகளாக இருப்பதால் சில இடங்களில் நாம் அமைதியாக போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதெல்லாம் நினச்சி பார்த்து பழகிறது நல்லது. தூரம் வச்சு பழகிடுங்க. யாராக வேணாலும் இருக்கட்டுங்க, ஓரளவுக்கு தூரம் வைங்க. எதுவாக இருந்தாலும் ரகசியத்தை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவையில்லாத உங்களோட விஷயத்தை சொல்லி வெளியே சொல்லி பரப்பிடாதீங்க, அது பிரச்சனையாக போயிடும். அதனால் தேவையில்லாத விஷயங்களை முடிந்த வரைக்கும் சொல்லாதீங்க. உங்களோட ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க. இதெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது சுக்கிரனாலும் சரி செவ்வாயாலும் சரி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான். உங்களுக்கு புதன் பகவான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. இதனால் பெரிய பிரச்சனை வருமானா பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. புதன் பகவான் உங்களுக்கு மனதளவில் சந்திரனும் சரியில்லாமல் இருக்கார், புதனும் இப்போ சரியில்லைன்னா எப்படி பிளான் பண்ணுவீங்க? அதுதான் இப்போ பிளானிங் சரியாக பண்ணுன்னா புதன் சரியாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு பிளானிங் சரியாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் கரெக்டாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து சிந்திச்சு செயல்படக்கூடிய இடத்துல இருக்கீங்க. ஜாக்கிரதையாக இருங்க.
ஏதாவது ஒன்றுனா டக்குன்னு பொருளாதாரம் விரையம் ஆகிடும், உங்களுக்கே தெரியாமல் போயிடும். சும்மா ஒன்று தானே போகுதுன்னு பார்த்தா பின்னாடி கையில் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். அதை மாதிரியான சூழ்நிலை அமைப்பை ஏற்படுத்திக்காதீங்க. அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முன்னெச்சரிக்கை ரொம்ப அவசியம். புதன் பகவான் சரியில்லாத பொழுது உங்களுக்கு சரியான பிளானிங் வராது, புத்திசாலித்தனம் ஏற்படாது, எதை செய்கிறோம் எதை செய்யலைன்னு தெரியாது, நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால பார்த்து நிதானமாக இருங்க, இது ரொம்ப நல்லது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்து நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும் இந்த காலகட்டம் மட்டும். இந்த குறிப்பிட்ட நாட்களில் உங்களுக்கு நிறைய நன்மைகளும் நடக்கும். ஒரு சிலது நீங்கள் தேவையில்லாத பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். காரணம் என்னன்னா, சனி பகவான் வாயில ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்ல வச்சிடுற மாதிரி பார்த்துக்குவார். இதை மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. தேவையில்லாத பேசுறதை மட்டும் நிறுத்திடுங்க. பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார், நிறைய சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் உங்களை விட்டு போனது அத்தனையும் கிடைக்கிறதுக்கு எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இருந்தாலும் பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானம், கோபத்தை ஏற்படுத்தி விடுறார். உங்களுக்கு கொஞ்சம் கோபப்படாமல் இருக்கிறது நல்லது. துலாம் ராசிக்காரர்கள் சட்டுன்னு கோபம் வராது. ஆனால் கோபம் வந்தால் கொஞ்சம் நேரம் இருக்கிறா போல இருக்கும். அதனால கோபப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கோபம் வந்துடுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் போகாது. ரொம்ப அதையே யோசிப்பீங்க, அதையே டென்ஷன் ஆவீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. உடம்புக்கு ஏதாவது வந்துச்சுன்னா பிரச்சனை. ஆனால் உடல் ரீதியான பிரச்சனைகளும் தீர்த்து விடுறார். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது, ஆயுள் தீர்க்கமாக இருக்குது, அந்த கவலைலாம் கிடையாது. தொழில் வளர்ச்சி ஏற்படுது. இது எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நிதானம், கோபம் வரக்கூடாது, வீண் வாக்குவாதம் வரக்கூடாது, டக்குன்னு ஏதாவது பேசக்கூடாது, வார்த்தையை விட்டுறக்கூடாது. மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசாமல் இருந்துட்டாலே உங்களுக்கான காலம் சரியான காலமாக இருக்குதுங்க. ராகு கேது சரியில்லைங்க. ராகுவும் கேதுவும் சரியான அமைப்பில் இல்லை துலாம் ராசிக்கு. இதனால என்ன பெரிய பிரச்சனையானா பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் சின்ன பிரச்சனையை பெருசாக்காமல் இருந்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா மனசுக்குள்ள தைரியாகிய தைரியத்தையும் வைராகியத்தையும் வச்சுக்கணும். நான் இதெல்லாம் செய்யணும், வேற வழி இல்லை, நான் இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்னு சின்ன பிரச்சனைனாலும் தோண்டு உட்காந்துடக்கூடாது. அதெல்லாம் ராகு பகவான் கொடுத்துருவார். உங்களை தட்டி விட ஆள் இல்லாத மாதிரி இருக்கும். எந்திரிச்சு போ சரியாயிடும்னு சொல்ல முடியாது. உங்கள் மனசுக்குள்ளே அவ்வளோ கவலையை வச்சுக்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் செய்யாமல் இருக்கணும்னா ராகு பகவானை சப்போர்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் இப்போ அவருக்கு எதுவும் கொடுத்துடக்கூடாது. ஏந்திரிச்சு வேலையை பார்க்கணும், தைரியமாக இருக்கணும், சரியாக செய்வேன்னு முடிவெடுங்க, சரியாயிடும். கேது பகவானால் சில பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் எதிர்ப்புகள் வரும். நீங்கள் எது செய்தாலும் அது சரியில்லை அப்படி இப்படின்னு உங்களை போட்டு படுத்த ஆரம்பிப்பாங்க. புதிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதை தடுத்துக்கோங்க. எல்லார்கிட்டையும் சகஜமாக போயிடுங்க.
எதிர்த்து நிற்காதீங்க. நியாயமாக இருந்தால் மட்டும் அதை கரெக்டாக கேளுங்க, நான் இதெல்லாம் பண்ணலைன்ட்டு. சில இடங்களில் அமைதியாக இருப்பதே சிறப்புங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்கவும் முடியாது, அது நம்ம வேலையும் கிடையாது. அப்படியே விட்டுடுங்க, அது சரியாக போயிடும். ஏன்னா இவங்களை பற்றி மற்றவங்களுக்கும் தெரியும், என்ன சொன்னாலும் இவங்க அவ்வளோதான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. உங்களை யாரும் குறை பேச மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் திருப்பி பேசும்பொழுது அது பகையாக மாறிடும். இந்த பகைகள் எல்லாம் சரி பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இருக்கிற பகை அமைதியாக இருக்க மாதிரி இருந்தது கூட தலை தூக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை இப்படித்தான் நீங்கள் கடத்தி ஆகணும், வேறு வழியே கிடையாது. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம்லாம் ஒரு பாடமாக இருக்கும் பொழுது இப்போ புது கஷ்டத்தை நீங்கள் ஏற்படுத்திக்க மாட்டீங்க. ஏற்படுத்திக்கிட்டா பிரச்சனைகள் ஆகிடும். வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அமைதியாக போங்க. ஒரு சில இடத்துல விட்டு கொடுத்து பாருங்கள், கெட்டு போகவே மாட்டீங்க. விட்டு தான் கொடுத்து பாருங்களேன், நல்லா இருப்பீங்க நீங்கள். இறைவன் எப்பொழுதும் உங்கள் பக்கபலமாக இருப்பார். வாழ்க்கையில் வாழணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அதே போல் எல்லோரும் வாழணும்னு ஆசைப்படக்கூடியவர்களும் துலாம் ராசிக்காரர்கள். அதனால தான் நிறைய பேருக்கு அள்ளி கொடுத்துருப்பீங்க. இந்த உதவிகளுக்காகவாச்சும் நீங்கள் நீங்கள் நிறைய நாள் நல்லா இருக்கணும். உதவி செய்யும் மனப்பான்மை உடையவர்கள் நிறைய பேர் இருக்கக்குள்ள அவங்கெல்லாம் வாழ்ந்தாதான் உலகம் இயங்கி கொண்டிருக்கும். அதனால துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் நல்லா இருக்கணும். அதனால பார்த்து கொஞ்சம் நிதானமாக இருங்க. செய்யக்கூடிய வேலையை மட்டும் நிதானமாக செய்யறதுக்கு பாருங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா டக்குன்னு ஏதாவது முடிவு எடுத்துட்டு பொருள் விரயம் ஆயிடுச்சுன்னா உங்களால் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்க முடியாது, மற்றவங்க உங்களை நம்பி இருக்கவங்களையும் ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படும். பார்த்து நிதானமாக செயல்படுறது உங்கள் கையில் இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.